உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனின் குணங்களை பெறுவார்கள். அவர்கள் கம்பீரமான உடலமைப்பு, உறுதியான பேச்சு, மன உறுதி மற்றும் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் அனைவரையும் சமமாக மதித்து, கடின உழைப்பு மற்றும் சமயோசித புத்தி மூலம் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். இவர்களுக்கு கலை, இசை மற்றும் ஜோதிடம் போன்ற துறைகளில் ஆர்வம் இருக்கும். மேலும் இந்த துறைகள் மூலம் செல்வத்தையும் ஈட்ட முடியும். குணநலன்கள் மற்றும் வாழ்க்கை பலன்கள். ஆளுமை மற்றும் பண்புகள். கம்பீரம் சூரியனின் அம்சத்தால் இவர்கள் கம்பீரமான உடலமைப்பை கொண்டிருப்பார்கள். பேச்சாற்றல் இவர்களின் பேச்சு மற்றவர்களை கவரும் வகையில் இருக்கும். மன உறுதி மன வலிமை கொண்டவர்களாக இருப்பார்கள். சமத்துவம் முதலாளி தொழிலாளி என பாகுபாடு காட்டாமல் அனைவரையும் சமமாக நடத்துவார்கள். நேர்மை யார் மனதையும் புண்படுத்தாமல் சுமுகமாக பழகும் குணம் கொண்டவர்கள். கல்வி மற்றும் தொழில். கல்வி கல்வியில் சிறந்து விளங்கும் ஆற்றல் பெற்றிருப்பார்கள். தொழில் பெரிய நிறுவனங்களை நிறுவி பலரை வேலைக்கு அமர்த்தும் யோகம் உண்டு. வருமான வழிகள் கலை இசை ஜோதிடம் போன்ற துறைகள் மூலமும் சம்பாதிக்க வாய்ப்புகள் உண்டு. திறமைகள் போட்டித்திறன் போட்டி பொறாமைகளை தாண்டி வெற்றி பெறும் திறன் கொண்டவர்கள். பழக்கவழக்கங்கள் எல்லோரும் பழக விரும்பும் வகையில் இவர்களின் பழக்கவழக்கங்கள் இருக்கும். நட்சத்திர அமைப்பு. உத்திரம் நட்சத்திரம் சூரியனின் அம்சத்தை கொண்டது. இந்த நட்சத்திரம் சிம்ம ராசியிலும் கன்னி ராசியிலும் அமைந்துள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களின் பெயர் எழுத்துக்கள் டே டோ ப பி. உத்திரம் பன்னிரண்டாவது நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்ம ராசியிலும் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கன்னி ராசியிலும் அமைந்துள்ளது. இதன் அதிபதி சூரியன் ஆகும். இது வானத்தில் தொட்டில் போலவும் ஊஞ்சல் போலவும் நீண்ட கோல் போலவும் காணப்படும். சிம்ம ராசியிலும் கன்னிராசியிலும் வியாபித்து இருப்பதால் உத்திரம் ஒரு உடைந்த நட்சத்திரமாகும். சூரியனின் சுயவீடான சிம்மத்தில் இருப்பதால் இது சிறப்பான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தின் வசிப்பிடம் நீர்நிலைகளாகும். உத்திரம் நட்சத்திரத்தின் முழு பெயர் உக்கிர பல்குனியாகும். உத்திர என்றால் அடுத்த என்று பொருள். பூர்வ பல்குனியின் மறுபகுதி அல்லது அடுத்த பகுதி உத்திர பல்குனியாகும். இதன் பொருள் சிறப்பானது என்பதாகும். இதன் வடிவம் தண்டம் கோல். உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதம் முதுகெலும்பு பகுதியையும் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் குடல் சிறுநீர்ப்பை கல்லீரல் ஆகிய பாகங்களையும் ஆளுமை செய்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி சூரியன் என்பதால் நல்ல மன வலிமையும் ஆன்ம பலமும் நிறைந்தவர்கள். கம்பீரமான உடல்வாகு உண்டு. நல்ல புத்தி கூர்மை கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள். உண்மையை மட்டும் பேசுவார்கள். வசீகர தோற்றம் இருக்கும். அனைவரையும் எளிதில் கவரக்கூடிய பேச்சாற்றல் நிறைந்தவர்கள். எந்தவொரு இக்கட்டான சூழ்நிலையாக இருப்பினும் தன்னுடைய நிலைமையில் இருந்து சற்றும் தடம் மாறாமல் சமாளிப்பார்கள். அனுபவ அறிவு அதிகமிருக்கும். ஆன்மீகம் போன்ற தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகமிருக்கும். யாரையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். இவர்கள் மதப்பற்றும் தங்களது பண்பாடு கலாசாரம் போன்றவற்றில் மிகுந்த ஈடுபாடும் நம்பிக்கையும் உடையவர்கள்.
பிறருடைய நிர்பந்தங்களுக்காக எந்த ஒரு விரும்பாத செயலையும் செய்யமாட்டார்கள். இவர்களது பேச்சில் இறைவன், விதி, நியாயம் போன்ற வார்த்தைகள் அதிகம் காணப்படும். குறுக்குவழியில் வாழ்க்கையை உயர்த்திக் கொள்ளத் தயங்குவார்கள். எந்த ஒரு செயலிலும் கட்டுப்பாடும் ஒழுங்கும் இருக்க வேண்டும் என்பார்கள். சுதந்திர எண்ணங்களும் அடுத்தவர்களை விட மேலே இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் அதிகம் உண்டு. தங்களது விடாமுயற்சியும் சலியாத உழைப்பினாலும் எப்படியும் முன்னேறி விடுவார்கள். தங்களுடைய இயல்புக்கும் தகுதிக்கும் அப்பாற்பட்ட பதவியை அடைய விரும்ப மாட்டார்கள். அந்தஸ்து கவுரவம் பார்ப்பதால் மற்றவர்களுக்கு கடின மனத்தினர்கள் போல் தோன்றுவார்கள். இவர்களுக்கு சமூகத்தில் நல்லவர் வல்லவர் என்ற பெயர் கிடைக்கும். அதனால் பண விஷயங்களில் லாபத்தை எதிர்பார்க்க மாட்டார்கள். பொதுவாக பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இலக்கியங்களிலும் சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். அடிக்கடி சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டமுடையவர்களாக பொறியியல், இதயம், கண் சார்ந்த அறுவை சிகிச்சை மருத்துவம், சித்த மருத்துவம், சமூகவியல், நிர்வாகம் தொடர்பான கல்வி, மருத்துவம் தொடர்பான படிப்புகள், அரசியல், வனம் காடு இயற்கை தொடர்பான கல்விகள், B B M, B B A, M B A, I. A. S. போன்ற நிர்வாகம் தொடர்பான கல்வி கற்கலாம். மற்றவர்களை ஏமாற்றி அதன் மூலம் வருமானம் பெற விரும்பமாட்டார்கள். ஆடிட்டர் கணக்காளர் போன்ற துறைகளில் சாதிப்பவர்கள். வங்கி அதிகாரி, பதிப்பகம், எழுத்துத் துறை, கணித மேதை, ஆராய்ச்சியாளர், விஞ்ஞானிகள், புதுவித மருந்துகளை கண்டுபிடித்தல், தூதரகப் பணி, தகவல் தொழில் நுட்பம், சங்கேத வார்த்தை நிபுணர், பண்டைய மொழி ஆராய்ச்சி, துப்பறிதல், பாரம்பரிய மருத்துவர், புதிய கண்டுபிடிப்புகள், கண்ணாடிகளில் புதுமை செய்தல், கதை கவிதை எழுதுதல், எவர் மனதையும் படிக்கும் ஹிப்னாடிசம், மனோதத்துவ மருத்துவர், பின்னணி பாடகர், டப்பிங் ஆர்டிஸ்ட், இசைக் கருவிகள் வாசித்தல், மிமிக்ரி, ஆண் பெண் என குரல்வளம், இயற்கை ஆர்வலர் போன்ற துறைகளில் இருப்பார்கள். நுணுக்கமான திறமைகளை உடையவர்கள். தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம், அரசாங்க ஆதரவு, தொழில் முன்னேற்றம் நிச்சயம் ஏற்படும். இவர்களுக்கு பெரிய சிரமங்களும் துன்பங்களும் வராது. அப்படி வந்தாலும் வெகு நாட்கள் இருக்காது. வந்த சுக துக்கங்கள் அனைத்தையும் பொறுமையுடன் ஏற்றுக் கொள்வார்கள். காதல் விவகாரங்கள் இவருக்கு வெற்றியை தருவது இல்லை. தங்களது கலாச்சாரத்தை விட்டு வெளியே வரத் தயங்குவார்கள். நல்ல வாழ்க்கை துணையை இயற்கையாகவே அமைத்து விடுவார்கள். நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். வீண் செலவுகள் அதிகமாகச் செய்யமாட்டார்கள். தன்னலத்தை விட பிறர் நலத்தை பேணிக் காப்பார்கள். சிக்கனத்தை கையாள்பவராகவும் சுயமரியாதையும் கண்ணியமும் உடையவராகவும் இருப்பார்கள். இவர்களின் முப்பது வயதில் இருந்து இவர்களுக்கு செல்வாக்கு செல்வம் சேரக்கூடியதாகவும் பூர்வீக சொத்துக்கள் வீடு மனை வண்டி வாகனம் அமைய வாய்ப்புள்ளது. தசா பலன்கள் சூரிய தசா இதன் தசா வருடம் ஆறு. இது ஜென்ம தாரையின் தசாவாகும். பிறந்த கால நட்சத்திர பாதத்திற்கு ஏற்ப மீதமுள்ள தசா வருடம் இருக்கும். செல்வ வளத்திற்கு அதிபதியான ஸ்ரீமகாலட்சுமி தாயார் பிறந்த நட்சத்திரம் என்பதால் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே செல்வவளம் என்பது இருக்கும். பொருளாதார கஷ்டம் என்பதே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் உத்திர நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அந்த குடும்பமே செல்வ கடாட்சம் மிக்க குடும்பமாக மாறும்.
சந்திர தசா இதன் தசா ஆண்டுகள் பத்து. இது தன தாரையின் தசாவாகும். இந்த தசா காலம் முழுவதும் பள்ளி படிப்பில் கடந்து போகும். பெற்றோர்களுக்கு நல்ல பொருளாதாரம் சேரும். குழந்தைகளுக்கு சிறு சிறு உடல் நல பாதிப்புகள் இருக்கும். உடல் நல பாதிப்பால் கல்வி ஆர்வம் சற்று குறையும். செவ்வாய் தசா இதன் தசா ஆண்டுகள் ஏழு. இது விபத்து தாரையின் தசாவாகும். இந்த காலகட்டத்தில் பெற்றோரை பிரிந்து படிக்கலாம். இருபது வயதை கடந்தவர்கள் தொழில் உத்தியோகத்திற்காக குடும்பத்தை பிரியலாம். சிலருக்கு இளம் வயதில் திருமணம் நடக்கும். சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சொத்துக்களால் உடன் பிறந்தவர்களால் மன உளைச்சல் இருக்கும். ராகு தசா இதன் தசா வருடம் பதினெட்டு. இது சேம தாரையின் தசாவாகும். சுய ஜாதகத்தில் ராகு நன்றாக இருந்தால் வாழ்வில் அடைய வேண்டிய அனைத்து இன்பங்களையும் அனுபவிப்பார்கள். தொழில் உத்தியோகம் குடும்ப முன்னேற்றத்திற்காக பூர்வீகத்தை விட்டு வெளியேறுவார்கள். வீடு வாசல் திருமணம் என வாழ்வில் செட்டிலாகுவார்கள். பிரமாண்ட சுக போக வாழ்க்கை அமையும். செவ்வாய் தசாவில் திருமணம் நடந்த பலர் மறு விவாகத்தை சந்திப்பார்கள். குரு தசா இதன் தசா வருடம் பதினாறு. இது பிரத்யக்தாரையின் தசாவாகும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் முன்கோபத்தால் சின்ன சின்ன வாக்கு வாதங்களை எதிர்கொள்ள நேரிட்டாலும் குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியால் வண்டி வாகனங்கள் வீடு மனை போன்றவற்றைச் சேர்ப்பார்கள். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி சேர்ப்பார்கள். சிறு சிறு நோய் தாக்கமும் மனநல பாதிப்பும் இருக்கும். சனி தசா இதன் தசா ஆண்டுகள் பத்தொன்பது. இது சாதக தாரையின் தசாவாகும். ஆனால் வயோதிகம் காரணமாக சிறப்பான பலன்களை அனுபவிக்க முடியாது. இவர்களது உழைப்பினை எளிதான மற்றவர்கள் பயன்படுத்திக் கொண்டு அவர்கள் நல்ல பெயர் பெறுவார்கள். தன்னம்பிக்கை குறையும். இதனால் தங்கள் ஆற்றலை வெளிப்படுத்தி முன்னேற வகையறியாது பலர் முடங்கிக் கிடப்பார்கள். பொதுவான பரிகாரங்கள். சரியான தொழிலோ அல்லது உத்தியோகமோ அமையாதவர்கள் கார்த்திகையில் ஐயப்பனுக்கு மாலை போட்டு அம்மாதம் வரும் உத்திராடம் நட்சத்திரத்தன்று சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வழிபட்டால் நிச்சயமாக நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சபரிமலைக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த நட்சத்திரத்தன்று சங்கரன்கோவில் சங்கரநாராயணரை வழிபட வேண்டும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரியனின் ரத்தினமான மாணிக்கம் அணியலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் அல்லது பவுர்ணமி திதியில் சித்தர்களை ஜீவ சமாதியில் சென்று வழிபடலாம். சாதக தாரையான உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் சிவ வழிபாடு செய்வதால் சுப பலன்களை அதிகரிக்க முடியும்.